தேனூரும் வாசகங்கள் அறுநூறும் திருக்கோவை நானூறும் அமுதூர மொழித்தருளும் நாயகனை வானூரும் கங்கை நிகர் மாணிக்கவாசகனை யான் உருபடாத வகை இருபோதும் இறைஞ்சுவேனே. செவ்வந்தி புராணத்திலே மாணிக்கவாசகரின் பெருமையை கூறும்பொழுது தேன் ஊறுகின்ற மணிவாசகருடைய திருவாக்கியங்கள் அறநூறும் திருக்கோவை ஒரு நானூறும் அது அமுதூறும் மொழி. அந்த மொழியை தந்தருளும் நாயகனாகிய திருப்பெருந்துறை இறைவனை பெரும் தொண்டனாகிய அவருடைய அனுத்தர அவதாரம் அம்சபூதனாக கருதுகின்ற திருவாசக தேனை தந்தருளிய நம் நாயகன் மணிவாசக பெருமான் அப்பெருந்தகையின் வானூரும் கங்கை நிகர் மணிவாசகனே, கங்கா பிரவாகவத்து அவருடைய திருவாயிலிருந்து அமுதமென்ன திருத்தேனாகிய திருவாசகம் கொட்டுகின்றது. யான் ஊறுபடாதவைகை, இதை சொல்ல முற்பட்ட நான் எந்த விதத்திலும் அதற்கு ஊறுபடாத விதத்திலே இருக்க வேண்டும் என்று இறைஞ்சுவனே. இறைவன் குருந்து விருட்சத்து குருபிரானாக இருந்து வாதவூர் அடிகளை ஆட்கொண்டார், மகா வாக்கியோபதேசம் செய்கின்றார். இறை உணர்வு என்கின்ற தேனினும் இனிய உயர்ந்த அனுபவத்தேன் அது ஊற ஊற அந்த அதீதமான ஆனந்த அனுபவம் அவர் உலகத்தை மறக்கச் செய்கின்றது. ஆயினும் கடமை ஒன்று இருக்கின்றதல்லவா, அந்த கடமையை இறைவன் உணர்த்துகின்றான். நரியை பரியாக்கி ஓர் இரவிலே மீண்டும் அவற்றை நரிகளாக்கி குதிரையை கடிக்க வைத்து செல்ல வெறும் காலிலே சுடும் மணலிலே வைகை ஆற்றிலே நிற்க வைக்கின்றான். அவர் அஞ்சவில்லை. என்ன பாவம் செய்தேன், ஏன் இந்த தண்டனை, இவ்வளவுதான் அவருடைய கேள்வி. இவர் பெருமையை உலகோருக்கு உணர்த்த வேண்டும், குறிப்பாக அரசனுக்கு உணர்த்த வேண்டும். தென்னவர் பெருமான் இவன் தன் உயர் பக்தியை எடுத்துக்காட்ட வேண்டும் என்று தீர்மானித்து விட்டான். வந்தி செய்கின்ற பிட்டுக்கு விரும்புவானாகி வந்தான். ஒரு கூடை மணலை அடைத்தான். வைகை அடை கரை அடைந்தது. அந்த கூடையே தலையில் வைத்து படுத்து விட்டான். இவன் வந்தியின் ஆள் என்று அரசனுக்கு எடுத்தோத அரசன் வெகுண்டான். அந்த மாறன் பிரம்படி பெற்றான் இறைவன். அந்த அடி உலகில் அனைத்து சராச்சரங்களிலும் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் பட்டது. அரசனும் அடிபட்டான், உணர்ந்தான். அசரீரியாக பகவான் அனைத்தையும் கூறுகின்றான். தன் தவறை உணர்ந்து வாதவூர் அடிகள் திருவடியிலே சரண் புகுந்தான். அவரை விடுவித்தான். இவர் லோக அசாதாரணமான வியக்தி என்பதை உணர்ந்தான். அதனால் இவர் மெய்யுணர்வின் பெருக்கத்தினாலே பல்வேறு தேனினுமினிய தீஞ்சுவை மிக்கதான நுண்ணறிவு மிக்கதான உயர்பொருள் மிக்கதான பல்வேறு பாடல்களை பாடி நம் போன்ற ஹீனர்களும் உத்தாரணமாக வேண்டும் வேண்டும் என்பதற்காகவே பாடினார். அவர் கூறுகின்றார், சிந்தனை நின் தனதாக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கா சிந்தனை நின்றனக்காக்கினாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையாட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை ஐம்புலன்கள் ஆற வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெரும் கடலே மாலமுத பெரும் கடலே மலையே மாலமுத பெரும் கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனயமேனி தனிச்சுடரே. மாலமுத பெரும் கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனயமேனி தனிச்சுடரே இரண்டு மிலித்தனியனே தனியனேற்கே ஏ அமிர்தமெனும் கடல், கடல் உருவானவனே மலையே, பெரும் மலையே, செந்தாமரை காடு போன்ற உயர்ந்ததான பத்ம தீஞ்சுவை மிக்கதான அந்த தளிர் போன்ற திருமேனியனே ஸ்வயம் ஜோதியே, என் மனதை உருக்கினாய், உனதாக்கி விட்டாய். கல் போன்ற என் நெஞ்சத்தையும் உருக்கிவிட்டாயே அப்பா. உருக்கி உனதாக்கி உனக்கு உரித்தான வஸ்துவாக ஆக்கிவிட்டாயே. கண்ணிரண்டும் உன் திருவடி கமங்க கமலங்களை காண்பதற்கே வினாய். என்னுடைய சிந்தனை அனைத்தும் உன்வயமாக ஆகிவிட்டது. இந்த நாயிற்கும் கடையேனாகிய என் கண்ணை உன் திருவடி கமலங்களை காண்பதற்கு என்றே எவிவிட்டாய். செய்யும் வழிபாடுகள் யாவும் உன் திருவடிக்கே உரியதாக்கினாய். நான் பேசுவதெல்லாம் உன் விஷயமாகவே உன் பெருமையையே புகழ்வதற்காக பயன்படுத்தி கொண்டாள். என் மூச்சு பேச்சு அனைத்தும் உன் பெருமையை உன் மகிமையை உலகோர் அறியும் பொழுது புகழ்ந்து பாடுவதற்காகவே பயன்படுத்தி கொண்டாய். ஐம்பொறிகளும் உனது அருட்பிரசாதத்தில் வழங்கினாய். என்னுடைய அந்தக்கரணங்கள் அனைத்தும் உன் அருட்பிரசாதத்தை பெரும்படி கிருபை செய்தாய். என்னுள்ளே நீ பிரவேசித்தாய், பிரவேசித்து இருந்தாய். அவ்வாறு நீ பிரவேசித்து இருப்பது விந்தைக்கும் விந்தையான விஷயம். கரணங்களை ஒடுக்குதல், கரணங்களை வழிபாட்டுக்கு பயன்படுத்துதல் ஆகிய இரண்டு நெறிகளையும் சற்றேனும் அறியாத இந்த ஞாயிற்கடையேனை இவ்வாறு நீ ஆக்கிக் கொண்டு விட்டாயே. சிந்தனை நினத நின் தனதாக்கினாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வா குன்மணி வார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையாட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெரும் கடலே மலையே உன்னை தந்தனை. அப்பா, லவலேஷும் எந்தவித தகுதியும் இல்லாத எனக்கு நீ என் மனதுக்குள் புகுந்து அந்த அதையே உன் இருப்பிடமாக கொண்டு உன்னையே தந்து விட்டாயே. உன்னை தந்தனை செந்தாமரை காடனையமேனி தனிச்சுடரே இரண்டும் இலி தனியே நிற்கேயே. ஏ இரண்டும் இலி கரணங்களை அனைத்தையும் பகவத் விஷயமாக திருப்புதல், வழிபாட்டுக்கு என்றே பயன்படுத்துதல், அதுதான் உபாசனா பலம். ஒரு தெய்வத்தை நாம் உபாசிக்கின்றோம், அதை வழிபடுகின்றோம், அந்த விஷயமாகவே சித்தம் அவன் பொருட்டே அவனுடைய பெருமையை பாடுவதும் நினைப்பதும் உணர்வதும் உள்ளார்ந்த அனுபவத்தை பெருக்குவதும் அவன் வயமாகவே ஆக்கிவிட வேண்டும். அந்த கரணங்களை, அந்த கரணங்கள் வழிபாட்டுக்கு பயன்பட வேண்டும். முதலில் ஒடுங்க வேண்டும். எங்கோ திரிந்து ஓடும் கரணங்கள் என்கின்ற பேய் பிசாசுகளை இறைவன் தான் விந்தைக்கும் விந்தையாக உள்ளே வந்து பிரவேசித்து என் இதயத்தையே தன் இருப்பிடமாக கொண்டு கரணங்களை ஒடுக்கி கரணங்களை வழிபாட்டு விஷயமாக பயன்படுத்தி திருப்பி ஆகிய இரண்டு உயர் நெறிகளை சற்றேனும் அறியாத என் பொருட்டு இவ்வாறு வந்து ஆட்கொண்டாயே என்று இறைவனுடைய பெரும் கருணையை அந்த கருணையின் அனுபவ அலைகளிலே தன்னை தான் மறந்தவராக பாடுகின்றார். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி, பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி, வார்ந்த நஞ்சு அயின்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி, ஆர்ந்த நின் பாதம் நாயிற்கு அருளிட வேண்டும் போற்றி போற்றி. வாதவூரென் கோன் திருவடிகளே சரணம். அநேக சரணம்.